காலையிலேயே வந்து Vijay வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்துட்டு, தாத்தா இங்கே பாருங்க யார் வந்திருக்காங்க, வெண்ணிலா வந்திருக்காங்க, என் வெண்ணிலா கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷமா இருக்காங்க. தாத்தாவுக்கு செம்ம ஷாக்கு, இவ தான் உன்னை விட்டு ஓடி போயிட்டாளே அப்படின்னு சொல்லும்போது, இவ ஓடிலாம் போகல, ஆக்சிடென்ட்ல வந்துட்டு ஞாபகத்துல மறந்து ஒரு இதில் ஹோமில் இருந்தாங்க அப்படின்னு வந்துட்டு யார் சொல்கிறாங்கன்னா ராகினி சொல்கிறாங்க. அஜய் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வெண்ணிலா பார்த்துட்டு செம்ம ஷாக்காக வராங்க. ஐயோ ராகினி இவ வேலையை காமிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகினி குடுகுன்னு ஓடி வந்துட்டு காவேரி இழுத்துட்டு போயிட்டு, இதுதான் வந்து வெண்ணிலா உனக்கு தெரியும்ல ஆல்ரெடி ஹோமில் இருக்கிறது உனக்கு தெரிஞ்சுன்னு Vijay கிட்ட சொன்னாம சொல்லாம தானே இருக்குந்த அப்படின்னு சொல்லிட்டு கோத்து விட்டுறாங்க Vijay கிட்ட. ஸோ Vijay வந்து வந்து செம்ம கோவம் வருது. அப்போ வெண்ணிலா இருக்கிறது உனக்கு தெரிஞ்சுமே என்கிட்ட சொல்லாமல் இருந்தியா, நீ வந்துட்டு சாதாரண அவங்களோட கேவலமாக நடந்துக்கிற, இந்த அளவு நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாரு Vijay வந்து காவேரியை. அப்படியே வந்துட்டு வெறுத்து போகிற அளவு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு வந்துட்டு காவேரி எவ்வளோ அழுது பார்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு Vijay வந்து வெறுத்து போகிற மாதிரி வா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு போயிடுறாங்க. ச ராகினிக்கு செம்ம சந்தோஷம், என்னடா அது ரியலாக நடக்குதா அப்படின்னு நினச்சி பார்க்கறதுக்குள்ளே கனவு இதுங்க, கனவு, காவேரி கனவு கண்டுறாங்க. ஐயோ நான் இப்போ என்ன சொல்கிறது, சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே வந்திருக்காங்க. காலையில் வந்துட்டு ஏஞ்சி வந்துட்டு அப்போ கூட Vijay வந்து ரொமான்டிக்காக வந்துட்டு காவேரிக்கு முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ காலையில் அவங்க நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராகினி என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன இங்கே இவன் இவ்வளோ கேஷுவலாக இருக்கான் Vijay, அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்போனா அந்த காவேரி இன்னும் உண்மையை சொல்லலை, சரி பாயாசத்தை நம்ம தான் போடணும் போல், நானே சொல்லிடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, Vijay என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது, Vijay வந்துட்டு காவேரியை சூஸ் பண்ணுவாரா இல்லை வெண்ணிலாவை சூஸ் பண்ணுவாரா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு போங்க.